ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ராகி கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் வாங்கின ராகி மாவு தான் உபயோகப்படுத்துகிறேன். 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன் ஒரு பவுலில். அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம், ஓமத்தை நல்லா கசக்கிட்டு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ் போட்டுக்கலாம். அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி அளந்த அதே டம்ளரில் 2 டம்ளர் ராகி மாவு எடுத்துக்கலாம். தண்ணி அளக்கிற டம்ளர் தான் ராகி மாவு எடுக்கணும். அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். ராகி மாவு ஜலிச்சு எடுத்து வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். நான் டீஸ்பூனில் தான் எண்ணெய் ஊற்றினேன். நல்லா கலக்கிட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். ஸ்டவ் அணைச்சப்புறம் நம்ம ஜலிச்சு வச்சுருக்க ராகி மாவு போட்டுக்கலாம். ஸ்டவ் அணைச்சப்புறம் தான் ராகி மாவு போடணும். நல்லா கிண்டிட்டு மூடி வச்சு அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு பக்கமாக மூடி அப்படியே எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு குடமிளகா, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சீரகம் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சீரகம் போட்டிருக்கேன். கடுகு வெடிச்சப்புறம் வெங்காயமும் குடமிளகாயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்புத்தூள், அரை டீஸ்பூன் பிளாக் சால்ட் போட்டிருக்கேன். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ வறுத்த வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கவரில் போட்டு இந்த மாதிரி நல்லா நுணுக்கிக்கலாம். இப்போ தோலெல்லாம் ஊதி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே இந்த குடமிளகாயில போட்டு நல்லா கலக்கிட்டு ஸ்டவ் அணைச்சிட்டு அதை ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அது ஆறட்டும். அதுக்குள்ளே ராகி மாவு பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த ஸ்டெப்பை வந்து நான் ஸ்பீடில் வச்சுருக்கேன், கட் பண்ணாமல் அப்படியே தான் போட்டிருக்கேன். எதனால் போட்டிருக்கேன்னா, நம்ம ராகி மாவு இந்த மாதிரி நம்ம பிசையணும். இந்த மாதிரி பிசைய பிசைய தான் அது நல்ல ஒரு பங்க மாதிரி வரும். நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கும் போது உடஞ்சி போகாமல் இருக்கும். கையில் கொஞ்சம் ஆயில் தொட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தான் ஆயில் எடுத்திருக்கேன். கையில் ஆயில் தொட்டு தொட்டு நல்லா அமுத்தி அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஆயில் போட வேண்டாம். நம்ம செய்கிறதே நல்லா ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு தான் செய்கிறது. ராகி மாவு கூட அரிசி மாவோ கோதுமை மாவோ எதுவுமே கலக்கிறதில்ல. வெறும் ராகி மாவு மட்டும்தான் வச்சு செய்கிறோம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பிசைஞ்சப்புறம் பாருங்கள், உருட்டுனா நல்லா சூப்பராக வருது. உருண்டைக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். எங்கேயுமே திப்பி திப்பியெல்லாம் கிடையாது. நல்ல ஒரு ரவுண்டாக வந்துருச்சு. இதை அப்படியே மூடி வச்சுக்கணும், காஞ்சி போயிடும். ஒரு தட்டில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கிறேன். இதை அப்படியே நான் ஆவியில் வேக வைக்க போகிறோம். ஸ்டஃபிங்கில் நான் வந்து பச்சை பயிறு சுண்டல் செய்திருந்தேன். அது கொஞ்சம் போட்டு கலக்கி விட்டுக்கிறேன். நம்ம ஃப்ரை பண்ணும்போதே வேக வச்ச பட்டாணி இருந்தால் அது கூட போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம்தாங்க. நம்மளுக்கு எது எது பிடிக்குமோ அது போட்டுக்கலாம். அதே போல் சில்லி ஃப்ளக்ஸ் பதில் பச்சை மிளகா பிடிக்கணும், அது கூட போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் சில்லி ஃப்ளக்ஸ் போட்டுடலாம். ஏன்னா குழந்தைங்க பச்சை மிளகாய் வாயில் கடிப்பட்டால் கொஞ்சம் காரமாக இருக்கும்ன்ட்டு. நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க ராகி மாவை அப்படியே ஒரு கப்பு மாதிரி செய்துக்கலாம். ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். கொஞ்சம் நான் பெருசாக தான் செய்திருக்கேன். ஏன்னா சாப்பிடும்போது நம்மளுக்கு ஸ்டஃபிங் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம மேலே மாவும் ராகி மாவுங்க, அதுலேயும் நம்ம உப்பு காரம் ஓமம் எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வெறுமனே உப்பு போட்டால் கூட கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம காரம் போட்டிருக்கோம், ஓமம் போட்டிருக்கனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம பிடிச்சிக்கலாம். நம்ம மோமோஸ் கடையில் வாங்குவோம் பாருங்கள், மோமோஸ் ஷேப்புக்கு நம்ம செய்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செய்து கொடுத்தோம்னா வெளியில் போய் சாப்பிட மாட்டாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ராகி மாவில் வேறு ஏதாவது டிஷ் செஞ்சால் கூட சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறது கூட ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான டேஸ்டியான மோமோஸ். நம்ம குழந்தைங்கிட்ட மோமோஸ் சொன்னால் தான் சாப்பிடுவாங்க, கொழுக்கட்டைன்னு சொன்னால் வேண்டான்னிருவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு ஷேப் செய்து நம்ம மோமோஸ் சொல்லிடலாம். நம்மளே செய்யறதுனால நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப் நம்ம செய்துக்கலாங்க, எப்படினாலும் நம்ம செய்துக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் குழந்தைங்க பார்த்தோன்னே கொஞ்சம் சந்தோஷமாக எடுத்துக்குவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி செய்துக்கிட்டேன். இந்த வேலை செய்யும்போதே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாம். பாருங்கள், மூடி வச்சுக்கணும். அப்படியே வச்சிங்கன்னா காஞ்சி போயிடும். காஞ்சி போயிட்டால் வெடிப்பு வெடிப்பாக வந்துடும். அதே போல் மாவு பிசையும் போது நல்லா அமுத்தி பிசைஞ்சிக்கணும், இல்லைன்னா வெடிப்பு வந்துடும் மாவில். இந்த காரம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இனிப்பு கூட உள்ளார வச்சுக்கலாம். தேங்காய் பூரணம், பருப்பு பூரணம் எதுனாலும் நம்ம வச்சுக்கலாங்க, நம்ம விருப்பம்தாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி குடமிளகா பிடிக்கலனா உருளைக்கிழங்கு கூட வச்சுக்கலாம், இல்லை மிக்ஸ்டு வெஜிடபிள் கூட போட்டு செய்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடுறேன். கொஞ்சம் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. ராகி மாவுன்றனால கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும், டக்குன்னு உடஞ்சிரும் நம்மளுக்கு. நான் இந்த ராகி மாவு அமேசானில் தான் வாங்கினேன். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதே போல் இன்னொன்று கூட செய்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான், கொஞ்சம் ஷேப் மட்டும் மாற்றி மாற்றி செய்துக்கலாம், அவ்வளோதான். ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி செய்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியான டேஸ்டியான கொழுக்கட்டை ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. அப்படி தண்ணியை நல்லா கொதித்த உடனே இட்லி பாத்திரத்தில் வச்சு 10 நிமிஷத்தில் எடுத்துட்டிங்கன்னா சரியாக போகும். இந்த வீடியோ வந்து ரொம்ப லாங்காக வந்ததுங்க. நான் கொஞ்சம் ஸ்பீடில் தான் வச்சு எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி ஒரு 7-8 டிசைன் செய்திருக்கேன் ஷேப்பு. நான் இது ஃபஸ்ட்டு பார்ட்டாக போடுறேன், செகண்ட் பார்ட் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேங்க. சும்மா ஷேப் பிடிக்கிறது மட்டும்தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாருங்கள். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ராகி மாவுலேயே இந்த மாதிரி செய்யணுன்னா நம்பவே மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. டக்குன்னு செஞ்சோம்னா உடஞ்சி போயிடும். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு கூட ரொம்ப அருமையாக இருக்கும்.
எல்லாமே அதே செய்துக்கலாம். அதே போல் நம்ம மேலாக கொஞ்சம் ஒரு ஃபோர்க்கு வச்சு கொஞ்சம் டிசைன் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இன்னொன்று அதே போல் செய்து காமிச்சிட்றேன். இல்லை நம்மளுக்கு சின்ன கப்பு மாதிரி செய்து கூட பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, கஷ்டம்லாம் கிடையாது. கோதுமை மாவு அரிசி மாவில் செய்வோம், ராகி மாவில் இந்த மாதிரி செய்து பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் எடுத்துக்கலாம், டயபெட்டிஸ் இருக்கவங்களும் இது எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் வேர்க்கடலையை. பச்சை பயிறு, பட்டாணி இந்த மாதிரி நம்மளுக்கு விருப்பப்பட்ட தானியம் போட்டுக்கலாம். அதே போல் கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை எதுனாலும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், கரெக்டாக தண்ணி கொதிச்சப்புறம் வச்சேன், 10 நிமிஷத்தில் கரெக்டாக வெந்துருச்சு. சூடாக இருக்குது பாருங்கள். ஒரு கரண்டி வச்சு எடுத்து காமிக்கிறேன். எனக்கு வந்து இப்படி ஆயில் தடவி வைக்கிறதோட துணி போட்டு வச்சாக்கா கொஞ்சம் எடுக்கிறது ஈஸி மாதிரி நான் ஃபீல் பண்ணேங்க. அவ்வளோதான், நம்ம ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெடி. Thank you.